சிறுநீரகக்கல், கிட்னிக்கல் எல்லாத்துக்கும் அருமையான மருந்து இது. ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எங்கே இருக்கோம்னா சிறுமலையில் இருக்கோம். இங்கே நம்ம வாழைக்கன்று பார்க்குற மாதிரியே ஒரு மரம் இருக்குது, வாழை மரம். ஒரு நிமிஷம் இருங்க, காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வாழை மரத்தோட சிறப்பு என்னென்னா, நம்ம வாழை மாதிரி இல்லை. இந்த வாழைக்கு பேரை கல் வாழை. இது எப்படின்னா, அந்த பாருங்கள் பூ எப்படி பூக்குதுன்னு. நம்ம வாழை மாதிரி இதாகுது. பூ பூத்து காய் காய்க்கும். இந்த இருக்கு பாருங்கள் காய். இந்த காய் காய்ச்சி இதை வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த காய் ஃபுல் இதுதான் அந்த காய், கல்காய்ங்கிறது. இதை வந்து உடச்சி பார்த்தோம்னா உள்ளாக்க கடுகு மாதிரி வித விதையாக இருக்கும். அதை இப்போ நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதான் அந்த பழத்தை வந்து நம்ம உடச்சோம்னா இப்படி தான் வரும். இதை வந்துக்கிட்டு ஒவ்வொன்றா நல்லா பிச்சு எடுத்தோம்னா கடுகு மாதிரி வரும். இந்த இருக்கு பாருங்கள், கடுகு மாதிரி. இதை நல்லா கொஞ்சம் காய வச்சு நல்லா அம்மியில் வச்சு இடித்து அதை வந்து கல் விதையும் முள்ளங்கி வேறு வாழைத்தண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு 3 நாளைக்கு குடிச்சிங்கன்னா சுத்தமாக கல்லடைப்பை இல்லாமல் போயிடும்.